ஸ்ரீ சுப்பிரமணியம் மந்திர சம்மேளன திரிசதி அர்ச்சனா சமர்ப்பயாமி. சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார திரோதான அனுக்கிரக பஞ்சகிருத்திய பஞ்சபிரம்ம ஹிருதயாத்யங்க சிவபஞ்சாட்சர அகாராதி சகாராத்த மாத்திருக்காவர்ண சபீஜ மூலமந்திர சம்மேளன ஆத்மக ஸ்ரீ சுப்பிரமணிய சர்வசத்ரு சம்ஹார திரிசதி அர்ச்சனா சமர்ப்பயாமி. வந்தே குரும் கணபதிம் ஸ்கந்தம் ஆதித்யம் அம்பிகாம் துர்காம் சரஸ்வதிம் லக்ஷ்மீம் சர்வகாரியர்த்த சித்தையே. ஓம் மகாசேனாய வித்மகே சடானனாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரசோதயாகு. அம் ஓம் நம சிவாய. சௌமீம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஐம் சௌஹு வசரவணபகம் அதோமுககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய அஸ்திர சிவாஸ்திர பாசுபத வைஷ்ணவ பிரம்மாஸ்திர திருதே நமக. ஆம் ஓம் நம சிவாய. சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஐம் சௌஹு வசரவணபகம் அதோமுககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய ஆனந்த சுந்தராகாராய நமக. இம் ஓம் நம சிவாய. சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌஹு வசரவணபகம் அதோமுககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய இந்திராணி மாங்கல்ய ரட்சகாய நமக. ஈம் ஓம் நம சிவாய. சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌஹு வசரவணபகம் அதோமுககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய ஈசனாத்திரய வர்ஜிதாய நமக. உம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌகு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய உமா சுதாய நமக. ஓம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌகு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய ஊர்த்துவரேத சுதாய நமக. ரும் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌகு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய ருணத்ரய விமோசனாய நமக. ரூம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌகு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய ருதம்பராத்ம ஜோதிஷே நமக. லூம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌகு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய லுப்தாச்சார மனோதூராய நமக. லூம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லீ சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌகு வசரவணபகம் அதோமுக ககாம் அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய லூதா பாவ பாச பேதினே நமக. ஏம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌகு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய ஏனாங்கதர சத்புத்திராய நமக. ஐம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌகு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய ஐசான பத சந்தாயினே நமக. ஓம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌஹு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய ஓங்காரார்த்த ஸ்ரீமத்குருவே நமக. ஔம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌஹு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய ஔன்னத்ய ஓங்காரார்த்த ஸ்ரீமத்குருவே நமக. ஔன்னத்ய பிரதாயகாய நமக. அம் ஓம் நம சிவாய அஸ்திர கொக்குட சூரிகா.
ஓம் நம சிவாய. அம் ஓம் நம சிவாய. சௌமீம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌகு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய அஸ்திர குக்குட சூரிகா விருஷாப சுத்தாஸ்திரதராய நமக. அஹ ஓம் நம சிவாய. சௌமீம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌகு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய அத்வைத பரமானந்த சித்விலாச மகாநிதியே நமக. கம் ஓம் நம சிவாய. சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌகு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய காரிய காரண நிர்முக்தாய நமக. கம் ஓம் நம சிவாய. சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌகு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய கண்டேந்து மௌலிதனயாய நமக. கம் கம் ஓம் நம சிவாய. சௌமீம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌகு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய கத்திய பத்திய பிரதிஜாய நம. கம் ஓம் நம சிவாய. சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌகு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய கன கம்பீர பூஷணாட்யாய நம. நங் ஓம் நம சிவாய. சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌகு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய நகாராகார பத்ம சர்வ சந்தியாத்ம சின்மயாய நமக. சம் ஓம் நம சிவாய. சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌகு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய சித்தானந்த மகாசிந்து மத்திய ரத்ன மகாசிகாமணியே நமக. ஓம் நம சிவாய. சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌகு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய சித்தானந்த மகாசிந்து மத்திய ரத்ன சிகாமணியே நமக. சம் ஓம் நம சிவாய. சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌகு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய சேதிசா சேஷ தௌத்யௌகாய நமக. ஜம் ஓம் நம சிவாய. சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌகு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய ஜரா மரண நிவர்த்தகாய நமக. ஜம் ஓம் நம சிவாய. சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌஹு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய ஜல்லரி வாத்திய சுப்ரியாய நமக. ஞம் ஓம் நம சிவாய. சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌஹு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய ஞானோபதேச கர்த்தரே நமக. தம் ஓம் நம சிவாய. சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌஹு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய டங்கிதாயில லோகாய நமக. டம் ஓம் நம சிவாய. சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌ வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய டகார மத்திய நிலையாய நமக. டம் ஓம் நம சிவாய. சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌஹு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய டக்கானிநாத பிரீத்திகராய நமக. டம் ஓம் நம சிவாய. சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌஹு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய டாலிகாசுர குலாந்தகாய நமக. ஓம் நம சிவாய. நம் ஓம் நம சிவாய. சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌஹு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய நபிந்து திரய வன்மத்திய பிந்து வாஸ்லிஷ்ட சொல்லிகாய நமக. தம் ஓம் நம சிவாய. சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌஹு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய தும்புரு நாரத அர்ச்சிதாய நமக. தம் ஓம் நம சிவாய. சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌஹு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய ஸ்தூல சூக்கும பிரவர்த்தகாய பிர பிரதர்ஷ பிரதர்ஷகாய நமக. ஸ்தூல சூக்ம பிரதர்ஷகாய நமக. தம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஐம் சௌ வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய தாந்தாய நமக. தம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஐம் சௌஹ வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய தனுர்பான நாரா சாஸ்திரதராய நமக. ஓம் நம சிவாய. நம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஐம் சௌஹ வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய நிஷ்கண்டாய நமக. பம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஐம் சௌஹ வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய பிண்டிபால முசல தண்ட கட்க கேடக தராய நமக. பம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஐம் சௌ வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய பணிலோக விபூஷணாய நமக. பம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஐம் சௌஹ வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய பகுதைத்திய விநாசகாய நமக. பம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஐம் சௌஹ வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய பக்த சாலோக சாமீப சாரூப சாயுஷ்யதாயினே நமக. மம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஐம் சௌஹ வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய மகாசக்தி சூல கதா பரசு பாசாங்குச திருதே நமக. யம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ஐம் சௌஹ வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய யந்திர தந்திர பேதினே நமக.
ரம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌஹு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய ரஜஸ் சத்வ குணாந்த விதாய விநாய நமக. லம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌஹு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய லோகாதீத குணோபேதாய நமக. வம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌஹு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய விகல்ப பரிவர்ஜிதாய நமக. சம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் கிரீம் கிளீம் ஐம் சௌஹு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய சங்கு சக்கர குலிச துவஜதராய நமக. ஷம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌஹு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய ஷட் சக்கரஸ்தாய நமக. சம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌஹு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய சர்வ மந்திரார்த்த சர்வத்வ முக்கிய பீஜஸ்வரூபாய நமக. ஹம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌ வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய ஹிருதயாம்புஜ மத்தியஸ்த பிரஜ்யோம நாயகாய நமக. லம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌகு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பரபிரம்ம பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணிய லோகைக்க நாதாய நமக. ஷம் ஓம் நம சிவாய சௌம் ஈம் நம் லம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் ஐம் சௌகு வசரவணபகம் அதோமுக ககா அஸ்திர பர அஸ்திர பிரம்மாஸ்திர பஞ்சகிருத்திய காரண சுப்பிரமணியாய நமக. சுப்பிரமணிய ஏக பஞ்ச ஏக பஞ்சத பஞ்சதசாட்சர சம்பூர்ணாய நமக. அம் ஆம் இம் ஈம் உம் ஓம் ரும் ரூம் லும் லும் லூம் ஏம் ஐம் ஓம் ஔம் அம் அஹ கம் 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 ஞம் some some ஜம் ஜம் ஞம் டம் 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 நம் தம் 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 நம் பம் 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 மம் யம் ரம் வம் யம் ரம் லம் வம் சம் ஷம் சம் ஹம் லம் ஷம் நமக. சிவாய வபனவரச ஹம் ஹீம் ஹூம் ஹேம் ஹோம் ஹம் சஜ்ஜோஜாத வாமதேவ அகோர தத்புருஷ ஈசான அதோமுக ஹாம் ஹீம் ஹூம் ஹைம் ஹம் கஹா ஹிருதய சிர சிகா கவச நேத்திர அஸ்திர பரபிரம்ம விஷ்ணு ருத்ர மகேஸ்வர சதாசிவ பரபிரம்ம சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார திரோபாவ அனுகிரக பஞ்சகிருத்திய காரணாய ஜகத்புவே வசத்புவே விஸ்வபுவே ருத்ரபுவே பிரம்மபுவே அக்னிபுவே லம் வம் ரம் யம் ஹம் ஷம் ஓம் கிரீம் கிரீம் ஓம் கிரீம் பிரீம் சௌஹு சரவணபவ ஓம் சர்வலோகம் மமவசமானய மம சத்ரு சம்சோபணம் குரு குரு ஷண்முகாய மயூர வாகனாய சர்வராஜ பயநாசனாய கந்தேஸ்வராய வபனவரச ஷாம் ஷீம் ஷூம் ஷௌ சை ஷௌ ஷஹ ஹும் பட் ஸ்வாஹா நமக.
ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அமராவதியில் அமர்ந்த பெருமாளே, வளமொன்று பரங்கிரி வந்துரை பெருமாளே, செந்தில் நகரில் இனிதே அறிவளர் பெருமாளே, பழனிமலை வீற்றருளும் வேலா சுவாமிமலை பெருமாளே, திருத்தணி பதியிலமர் பெருமாளே, சோலைமலை பெருமாளே, அறமும் நிறமும் அயிலும் மயிலும் அழகும் உடைய பெருமாளே, அடியவர் இச்சையில் எவை எவை உற்றன அவை தருவித்தருள் பெருமாளே, பதினாலு உலகத்தில் உற்றுரு பக்தர்கள் ஏது நினைத்ததும் மெத்து அளித்தருள் இளையோனே, வேண்டிய போது அடியர் வேண்டிய போகமது வேண்டவேறாது உதவும் பெருமாளே, வேண்டும் புலவர் அரியர் வேண்ட அரிய பொருளை வேண்டும் அளவிலும் உதவும் பெருமாளே, சகல துக்கமும் வர சகல சற்குணம் வர தரணியில் புகழ் வர தகமை பெற்று உமது பொற்சரணம் எப்பொழுதும் நட்பொடு நினைத்திடவும் அருள்வாயே. அடியாருக்கு நல்ல பெருமாளே, அடியாருக்கு எளிய பெருமாளே, அடியாருக்கு இனிய பெருமாளே, அடியவர் தம்மை ஆள வந்த பெருமாளே, அடியவர் தம்மை ஆள வந்த பெருமாளே, அடியவர்கள் பாடலுக்கு இசைந்த பெருமாளே, இரவு பகலாக நெக்க விழுந்த அடியவர்கள் பாடலுக்கு உருகும் பெருமாளே, மாசில் அடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடி அங்கனே நின்று வாழும் மயில் வீரனே, செந்திலில் வாழ்கின்ற பெருமாளே, பன்னறிய உன் அற்புத திருப்புகழை பகிர்ந்து கொண்டு உன் திருமலை படியேறும் அன்பர் வினை பொடியாகும் என்று நெருமொழி மாந்தர் மொழிவது கேட்டு எங்களது பொல்லாத சஞ்சித வினை அறுத்து எங்களையும் வாழ்வித்தருள் என்று உன் அருள் சன்னதியில் இரவு பகலாக முறையிடுவோருக்கு இறங்கி அருள்வாயே. வேதாள ஞானஹீனன் விபரீத நாதான் இல்லாத பாவி அனுஜவன் வீணால் படாத போத தவமிலி பசுபாச வியாபார மூடன் யானும் உன் சீர்பாத தூளியாகி நரகிட வீழாமலே சுவாமி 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 திருவருள் புரியும் ஐயா, திருவருள் புரியும், திருவருள் புரியும் ஐயா. கனத்த செந்தமிழால் நினையே தினம் நினைக்கவும் தருவாய் உனது ஆறருள் கருத்திருந்து உறைவாய் எங்கள் ஆறுயிர் துணையாக இணைப்பதம் தரவே மயில் மீதினில் வரவேணும் சண்முகா வேலவா ஆறுமுகவா. இருவினையும் மலமும் அற இரவியோடு பிறவி அற ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருக்கும் வகை பரமசுகம் அதனை அருள் சுவாமி. நிறையாத சமுத்திரமான சம்சாரத்துறையன்கண் மூழ்கி நெடுநாளும் உளப்புலகிதாகி பெரியோர்கள் இடைக்கரவாகி நினைவால் நின் அடிதொழில் பேணி துதியாமல் தலையான உடற்பிணி ஊறி பவநோயின் அலைப்பல வேகி சலமான பைத்தியமாகி தடுமாறி தவியாமல் பிறப்பையும் நாடி அது வேற அறுத்து உன்னை ஓதி இத்தலமீதினில் பிழைத்திடவே உந்தன் அருள்தாராய் சுவாமி. தலைமீதினில் பிழை கல்யாண சுபுத்திரனாக குறமாது தனக்கு வினோதா கவினார் புயத்தில் உலாவி கலிகூறும் உன்னை துணை தேடும் இந்த அடியார்களை இங்கு புலிப்பாக்கத்தில் வாழும் எல்லா அடியார்களையும் செங்கல்பட்டு தமிழ்நாடு பாரதம் பூராவும் பிரபஞ்சம் முழுவதும் வாழும் அடியார்கள் சுகப்படவே வை, அனைவரையும் சுகப்படவே வை. இது உனக்கு கடனாகும் முருகோனே, இது உனக்கு கனமாகும் முருகோனே. பலகாலும் உன்னை தொழுவோர்கள் மறவாமல் திருப்புகழ் கூறி படிமீது துதித்துடன் வாழ அருள்வேளே. பதியான திருத்தணி மேவு சிவலோகம் எனப்பரிவேறு பவரோக வைத்தியநாத பெருமாளே. இருமலும் ரோகமும் முயலகன் வாதமும் எரிகுணம் நாசியும் விடமும் நீரழிவும் விடாத தலைவலி எழுகல மாலை இவையோடே பெருவ இரிலை எரிகுலை சூளை பெருவலி வேறு உள நோய்கள் பிறவிகள் தோறும் இந்த அடியார்களை நலியாதபடி, இந்த புலிப்பாக்கத்தில் வாழும் மக்களை நலியாதபடி, உலகத்தில் உள்ள அனைத்து அடியார்களும் அனைத்து மக்களையும் நலியாதபடி நீ காப்பாற்றி அருள் புரிய வேண்டும். சண்முகா, வேலவா, ஆறுமுகவா, இந்த புலிப்பாக்கத்தில் பொன்னியம்மன் ஆலயத்தில் பத்து வருடங்களுக்கு மேலாக சயன கோலத்தில் இருக்கும் முருகா, நீ படுத்திருந்தது போதும், எழுந்திரு முருகா. நீ படுத்திருந்தது போதும், எழுந்திரு முருகா. நீ படுத்திருந்தது போதும், எழுந்திரு. நீ மலை மேலே ஏறி பிரதிஷ்டையாகி ஆனந்த தரிசனம் அனைவருக்கும் கொடுக்க வேணும் முருகா. நீ படுத்தது போரும், நீ எழுந்திரு முருகா. நீ படுத்தது போரும், நீ எழுந்திரு முருகா. நீ படுத்தது போரும், நீ எழுந்திரு முருகா. அனைவருக்கும் ஆனந்த தரிசனம் கொடுக்கணும். செந்திலை உணர்ந்து உணர்ந்து உணர்வுற கந்தனை அறிந்து அறிந்து அறிவினில் சென்று செருகும் தடம் தெளிதர தனியாத சிந்தையும் அவிழ்ந்து அவிழ்ந்து உரைவொழித்து என் செயல் அழிந்து அழிந்து அழிய மெய் சிந்தை வர என்று உன் தரிசனைப்படுவேனோ. அந்த நாள் அந்த நாள் அதிசீக்கிரம் நீ வந்து கொடுத்து மலை மேலே உனக்குரிய இடத்தில் ஆலயம் அமைக்கப்பெற்று அதில் நீ பிரதிஷ்டையாகி மக்கள் அனைவருக்கும் உன்னுடைய ஆனந்த தரிசனத்தை கொடுக்கணும் முருகா. முருகா சரணம், முருகா சரணம், புலிப்பாக்கம் முருகா சரணம், பொன்னியம்மன் ஆலய முருகா சரணம், முருகா சரணம். எங்கள் பிழையே பொறுத்து, எங்கள் பிழையே பொறுத்து இருதாளில் உற்ற பெருவாழ்வு பற்ற அருள் புரிய வேணும் சண்முகா, வேலவா, ஆறுமுகவா. அசத்தோமா சத்கமய, தமசோமா ஜோதிர்கமய, மிருத்யோர்மா அமிர்தங்கமய. ஹரி ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹி ஓம் ஓம் ஓம்.